வணக்கம். திரைப்பட நடிகர் இயக்குனர் திரு ரஞ்சித் அவர்களே, உங்களுடைய கவுண்டம்பாளையம் திரைப்படம் சர்ச்சைக்குள்ளாகி இன்றைய தினம் வெளியாக வேண்டிய இத்திரைப்படம் வெளியாகாமல் தேதி தள்ளி போயிருப்பதாக நேற்றைய தினம் சமூக வலைதள பக்கத்திலே உங்களுடைய பேட்டியை பார்த்தேன். அதற்கு காரணம் நீங்கள் சொல்லியிருப்பது, தியேட்டர் ஓனர்களை மிரட்டுகிறார்கள், திரையிட முடியாத சூழ்நிலை. தமிழக முதல்வரையும் துறை சார்ந்த அமைச்சரையும் சந்தித்த பிறகு, காவல்துறையையும் சந்தித்த பிறகு இத்திரைப்படத்திற்கான தேதி மீண்டும் அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். மகிழ்ச்சி. உங்கள் திரைப்படம் வரட்டும், வெற்றி பெறட்டும். ஆனால் உங்கள் திரைப்படத்தில் அப்பட்டமாக பட்டவர்த்தமாக தெரிகிறது, ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய தலைவரை அவர் கட்சியை ஓசிகா என்று அப்பட்டமாக பேசியிருக்கிறீர்கள். அதற்கான கேள்வியை செய்தியாளர்கள் கேட்டால் கொஞ்சம் கூட கவலையே படாமல் அதற்கு சில உதாரணங்களை சொல்கிறீர்கள். இப்படி நீங்கள் வைக்கின்ற பொழுது எப்படி உங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கும்? ஜனநாயகத்தில் யார் வேணாலும் திரைப்படம் எடுக்கலாம், திரையிடலாம், அதற்கு தவறில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்சியை அப்பட்டமாக நீங்கள் வெளியே பேட்டியில் சொல்லியிருப்பது எந்த வகையில் நியாயம்? உங்களுடைய முதல் இயக்கத்தில் வெளியான பீஷ்மர் திரைப்படத்தை நான் பார்த்திருக்கிறேன். சிறப்பான இயக்கம். இன்னும் சொல்லப்போனால் உங்களை நான் நன்கு அறிவேன். நான் சினிமா துறையில் இருக்கின்ற பொழுது ஆண்டான் அடிமை மறைந்த திரு மணிவண்ணன் அவர்கள் இயக்கத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த ஆண்டான் அடிமை திரைப்படத்தில் சோனாலி அவர்களின் கணவராக நீங்கள் நடித்திருந்தீர்கள். என்னை உங்களுக்கு தெரியும், உங்களை எனக்கு தெரியும். ஆனால் இது போன்ற கதையம்சம் கொண்ட திரைப்படத்தை தயவுசெய்து தவிர்க்க வேண்டுகிறேன். அந்த ஓசிக்கா என்ற அந்த வார்த்தைகளை வரிகளை நீக்கிவிட்டு, பிரச்சனைக்குரிய பகுதிகளை நீக்கிவிட்டு தாராளமாக உங்கள் திரைப்படத்தை திரையிடுங்கள். மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். முக்கியமாக நான் சாதி வெறியன் தான் என்றும் சொல்லியிருக்கிறீர்கள். தவறான வார்த்தை, அதை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.